கவிஞர் வாலி அவர்கள் ஒரு கவிதையிலே சொல்லியிருப்பார், இவ்வுலகத்திலே இருக்கா இல்லையா என்றும் ஐயத்தை எழுப்புபவர்கள் இருவர், ஒருவர் பரம்பொருளான பராபரன், இன்னொருவர் ஈழத் தமிழர்களுக்கு அரும்பொருளான பிரபாகரன் என்ற அந்த கவிதையை சொல்லியிருப்பார். அவர் சொன்னது போலவே அவர் இருந்தால் என் தலைவன், அவர் இறந்தால் என் இறைவன். மேதகு தேசிய தலைவர் ஏ. பிரபாகரன் அவர்களின் நினைவை நெஞ்சில் நிறுத்தி இங்கே நடந்து கொண்டிருப்பது என்ன? நாம் தமிழர் கட்சியின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். இங்கே நிறைய பேர் கேள்வி கேட்பார்கள், அது என்னடா கொள்கை விளக்க பொதுக்கூட்டம், உங்களுக்கு மட்டும்தான் கொள்கை இருக்கிறதா? ஆனால் ஊனா என்றால் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் என்று தூக்கிக் கொண்டு வந்து விடுகிறீர்கள் என்று அடித்துச் சொல்வேன். ஆமாண்டா, எங்களிடம்தான் கொள்கை இருக்கிறது. அடித்துச் சொல்கிற நீங்களும் எங்களிடம்தான் கொள்கை இருக்கிறது. எங்கள் கொள்கைகள் சிலவற்றை சொல்லி என் பேச்சை துவக்குகிறேன். நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகள் இந்த தமிழ் இனத்தை முழுவதுமாக மரியாதையான வாழ்வை ஏற்படுத்திக் கொடுப்பதுதான் எங்களின் தலைவர் கொள்கை. அடுத்தபடியாக ஈழ தமிழர்களுக்கு தனியாக ஒரு தமிழ தேசிய நாட்டை அமைத்துக் கொடுப்பது எங்களது கொள்கை. அடுத்தபடியாக மாநிலத்தில் சுயாட்சி, ஒவ்வொரு நாம் தமிழ் தேசியர்கள் அதுபோல ஒவ்வொரு தேசிய இனங்கள் உண்டு. மலையாள தேசிய இனம், கன்னட தேசிய இனம், தெலுங்கு தேசிய இனம், இப்படி பல்வேறு தேசிய இனங்கள் நமது இந்திய பெருநாட்டில் உண்டு. அதுபோல ஒவ்வொரு தேசிய இனத்தின் இனத்தின் உரிமையை மீட்பது எங்களின் கொள்கை. அடுத்தபடியாக இந்த இந்திய நாட்டை ஆள்வது ஒரே ஒரு கட்சியை சார்ந்து அல்லாமல் இதுவரை ஒரு 70 ஆண்டுகளுக்கு மேலாக காங்கிரஸ் மற்றும் பிஜேபி இப்படி ஒரு மதச்சார்பு கட்சியும் ஒரு குடும்பத்தினரின் கட்சியும் இந்த நாட்டை ஆண்டு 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 கொண்டிருக்கிறது, இன்னும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சொல்கிறோம், இந்திய நாட்டில் வாழும் ஒவ்வொரு தேசிய இனங்களும் ஒரு முறை பிரதமரை தேர்வு செய்வோம். இன்று தமிழர் பிரதமர்.